Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி Princess Cut Blouse வந்து கட்டிங் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதாக நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். நான் வந்து ஒரு மீட்டரில் லைனிங் கிளாத் எடுத்திருக்கேன். இப்போ இந்த லைனிங் கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெட்டையாக ஃபோல்டு பண்ணி, அதாவது நைஸாக இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு பக்கம் ஒரு பக்கம் வந்து பிரியிற மாதிரி இருக்கும் கட் பண்ண இடம். இந்த கட் பண்ண இடம் வந்து கீழே பார்த்த மாதிரி வச்சுட்டு இந்த நைஸாக இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஆப்போசிட்டில் சைடாக வர்ற மாதிரி இந்த கிளாத்தை வந்து நான் போட்டுக்கிறேன். இப்போ ஒரே மாதிரி கிளாத்தை வந்து ரெட்டையாக போட்டதுக்கப்புறம் ஃபோல்டு பண்ணியிருக்கிற இடம் என்ன பார்த்து இருக்கிற மாதிரியும் ஓப்பனாக இருக்கிற சைடு வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி நான் வந்து கிளாத்தை போட்டிருக்கேன். நம்ம எடுத்திருக்கிற அளவு ப்ளவுஸுடைய ஷோல்டர் பக்கத்தை ஒரே மாதிரி இப்படி பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு இந்த கை சைடு நம்ம பிடிச்சி உதறணும் அப்படின்னாலே நமக்கு வந்து அளவு ப்ளவுஸ் வந்து ஒரே மாதிரி மடிப்பு வந்து நமக்கு வந்துடும். இந்த ப்ளவுஸை வந்து சுருக்கம் இல்லாமல் சரியான அளவில் இந்த ப்ளவுஸை வந்து நம்ம கரெக்டாக இப்படி வச்சுக்கலாம். இப்போ இது வந்து லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால இந்த ஓரப்பகுதி வந்து மேலே கீழே இருந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டே வந்து நம்ம மார்க் பண்ணுறதுக்கு முன்னதாகவே ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் எடுத்துருக்கிற கிளாத் வந்து ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஆஃப் இன்ச் வந்து அளவு ப்ளவுஸோட எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இந்த மார்க் பண்ண ஆஃப் இன்ச் அளவுலேருந்து அளவு ப்ளவுஸுடைய இடுப்பு சுற்றளவு வந்து கரெக்டான அளவுக்கு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். முதுகு இடத்துலையும் வந்து ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். ஷோல்டர் பக்கத்துலேயும் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். ஆம் சுற்றளவு இடத்துலையும் கரெக்டாக இருக்கிற மாதிரி ப்ளவுஸை வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து சரியான அளவுக்கு ஒரு மார்க்கிங் பண்ணிட்டு ஷோல்டருடைய ஸ்டிச்சிங்க்காக ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து சரியான ஒரு அளவும் ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ராவும் ஸ்டிச்சிங்க்காக மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு முடிகிற இடத்துல ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு உள் துணி வந்து நமக்கு டக்குக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுட்டேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு இன்ச் வந்து சைடு இடுப்புடைய சைடு ரெண்டு டக்குக்கு போயிடும். அப்போ கரெக்டாக மீதி ரெண்டு இன்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் டக்குக்காக இருக்கும். இதை வந்து நீங்கள் டேப் வச்சு கூட மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவு ப்ளவுஸுடைய ஆம் பகுதியுடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, அந்த சுற்றளவு வந்து கரெக்டாக ஸ்டிச்சிங் இருக்கிற இடம் வரைக்கும் கரெக்டாக இருக்காங்கிறத நான் ஒரு தடவை செக் பண்ணினதுக்கு பிறகு மார்க் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறேன். இப்போ வந்து சரியான அளவில் ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி சரியான அளவில் ஒரு மார்க்கிங் பண்ணியாச்சு. இந்த மார்க்கிங்கில் என்ன கவனிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஸ்டிச்சிங்குடைய அளவுக்கு தான் வந்து இந்த அளவு கரெக்டாக இருக்குது. இதே வந்து ஸ்டிச்சிங்க்கு மேல் பக்கமாக வந்து ஸ்டிச்சுக்கு ஒரு கால் இன்ச் துணி வந்து உள்பக்கமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம சரியான அளவு தான் மார்க் பண்ணியிருக்கோம். திரும்பவும் ஸ்டிச்சுக்கு நம்ம மார்க் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் இன்ச் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சரியான அளவுல இருந்து எக்ஸ்ட்ரா ஒரு கால் இன்ச்சு அல்லது நீங்கள் ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணுவீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இதை வந்து இந்த கடைசியாக மார்க் பண்ணும்போது கண்டிப்பாக கவனிக்கணும். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து பகுதியை வந்து நம்ம மார்க் பண்ணணும். இப்போ சரியான அளவில் ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். அளவுகள் மாறாத அளவுக்கு அளவு பிளவுஸுடைய கழுத்தை வந்து நம்ம மார்க் பண்ணணும். சரியான அளவில் மார்க் பண்ணினதுக்கு பிறகு அளவு பிளவுஸை எடுத்துட்டேன். எடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சுக்காக ஒரு கால் இன்ச் வந்து நம்ம சேர்த்திக்கணும் இந்த மாதிரி. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து பகுதியிலையும் வந்து கால் இன்ச் வந்து ஸ்டிச்சுக்காக நம்ம சேர்த்திக்கணும். இந்த மாதிரி நான் வந்து மார்க் பண்ணினதுக்கு பிறகு இப்போ கட் பண்ணி தனியாக எடுத்துடுறேன். இப்போ நம்ம ஸ்டிச்சுக்காக மார்க் பண்ண இல்லைங்களா, அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து கரெக்டாக கட் பண்ணணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வர்ற இடத்துல நம்ம கொஞ்சம் அடையாளப்படுத்திக்கலாம். இப்போ வந்து பேக் சைடை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இந்த சைடில் இருக்கிற இந்த இடத்துல நம்ம வந்து மடித்து கைப்பகுதிக்கு நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா ஜாயிண்ட் இல்லாமல் கரெக்டாக நம்ம கட் பண்ணலாம். ரெட்டையாக இருக்கிற கிளாத்தை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து நாலாக மடித்து போட்டுக்கணும். அப்படின்னா ரெட்டையாக இருக்கிற கிளாத்தை நாலாக மடித்து போட்டாச்சு. மடித்து போட்டதுக்கு பிறகு இந்த கைப்பகுதி இருக்கு இல்லைங்களா, இது லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு ஓரப்பகுதியில் இருந்தால் போதும். இதே வந்து நீங்கள் சாதாரண டூ பை டூ கிளாத் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு இன்ச்சுக்கு மடித்து எம்மிங் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து கை பக்கத்தில் மார்க் பண்ணினதுக்கு பிறகு அந்த மார்க்கிங்லேருந்து கைப்பகுதியை நீங்கள் வந்து நம்ம எடுத்துருக்கிற அளவு ப்ளவுஸுடைய கைப்பகுதியை வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. இது வந்து லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால ஓரப்பகுதியில் வந்து எனக்கு கால் இன்ச் இருந்தால் போதும். அந்த கால் இன்ச் அளவில் தான் நான் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சுருக்கேன். சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக நீட்டாக இந்த மாதிரி இழுத்து பிடிச்சிட்டு சரியான அளவில் ஒரு மார்க்கிங்கும் எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சிங்க்காக ஒரு கால் இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். பண்ணினதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கம் இல்லாமல் ப்ளவுஸ் இந்த மாதிரி பிடிச்சிட்டு இப்போது சரியான அளவில் ஒரு மார்க்கிங்கும் கால் இன்ச்சு ஸ்டிச்சுக்காக ஒரு மார்க்கிங்கும் பண்ணதுக்கு பிறகு கையுடைய சுற்றளவும் பார்த்தீங்க அப்படின்னா சரியான அளவுக்கு ஒரு மார்க்கிங்கு நம்ம பண்ணினதுக்கு பிறகு இந்த எக்ஸ்ட்ரா ஒரு கால் இன்ச்சுக்கு நம்ம கிளாத் விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு நம்ம வந்து உள் துணிக்காக மார்க் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸுடைய கைப்பகுதியுடைய இந்த சென்டர் இடத்துல இப்போ இப்படி நம்ம தொட்டு பார்த்தாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங்கோட துணி வந்து அழுந்தோம். ஃப்ரண்ட் சைடில் வர கைப்பகுதி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அழுந்தது. இதே பேக் சைடில் இருக்கிற ஸ்டிச்சிங் துணி வந்து நமக்கு ஒரு கால் இன்ச்சுக்கு வெளி சைடை இந்த இடத்துல வந்து நமக்கு கிளாத் வந்து அழுந்துது. இந்த உள் துணி வந்து, அதாவது பேக் சைடில் இருக்கிற துணி வந்து எந்த இடத்துல அழுந்ததோ அந்த இடத்துல நம்ம வந்து விரலை வச்சு பிடிச்சிட்டு இந்த ப்ளவுஸுடைய கைப்பகுதியை நம்ம இப்படி திருப்பினோம் அப்படின்னா கரெக்டான அளவுக்கு ப்ளவுஸுடைய கைப்பகுதி வந்து நமக்கு மார்க் ஆகும். இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணினதுக்கு பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து சரியான அளவு, இது வந்து ஸ்டிச்சிங்க்கு கால் இன்ச்சு சேர்த்துன அளவு. அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் இது வந்து சரியான அளவு, இது வந்து ஸ்டிச்சுக்காக சேர்த்துன அளவு. இப்போ இந்த ஸ்டிச்சுக்காக சேர்த்துன அளவை தான் நம்ம வந்து இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிச்சிங் பண்ண அளவு தான் இந்த இடத்துல நமக்கு வந்து மார்க் ஆனது. இங்கிருந்து ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த கைப்பகுதியை வந்து நான் வளைச்சு வரைஞ்சு காட்டுற பாருங்க. இந்த மாதிரி லைட்டாக நமக்கு வந்து இந்த மாதிரி பெண்டு பண்ணி தான் நம்ம வந்து கைப்பகுதி வந்து வரையணும். இப்போ வந்து ஸ்டிச்சிங்க்கு எக்ஸ்ட்ரா கிளாத்தோடைய நம்ம வந்து கரெக்டான அளவுக்கு மார்க் பண்ணியாச்சு. இந்த மார்க்கிங்க்கு பிறகு வந்து நம்ம இந்த சென்டரில் கை வச்சோம் இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு நம்ம வந்து இப்படி மார்க் பண்ணிக்கணும். இந்த மார்க்கிங்கில் இந்த வளைவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்படி கொண்டு வந்து இந்த ஆஃப் இன்ச் அளவுக்கு இப்படி வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம கைப்பகுதி கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து கைப்பகுதியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் இருக்கிறதுனால நான் வந்து கேப் ஹைட் எடுக்காமல் அளவு ப்ளவுஸில் எந்த அளவு இருந்ததோ அதே அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணுறேன். ஏன்னா அது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்தது தான் சரியான அளவில் இருக்குது, இதே அளவில் வந்து ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்ததுனால நம்ம வந்து அதே அளவை ஃபாலோ பண்ணுறோம். இதே வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக கேப் ஹைட்டுடைய உயரத்துக்கு தகுந்த மாதிரி தான் இந்த வளைவை வந்து நம்ம வளைக்கணும். இப்போ ஆஃப் இன்ச் உள்ள தள்ளி நம்ம வளைச்ச இடத்த இந்த மாதிரி ஒத்தையாக கைப்பகுதியை பிரித்து வச்சதுக்கு பிறகு தான் நம்ம வந்து இந்த முன் பக்கத்துக்கு வர ஆஃப் இன்ச்சை கட் பண்ணணும். இந்த மாதிரி கட் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். இது முன் பக்கத்துக்கு அடையாளப்படுத்துறதுக்காக கொஞ்சம் நம்ம வந்து இந்த மாதிரி வி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கைப்பகுதியை எடுத்து வச்சதுக்கு பிறகு முன்பக்கம் வந்து நமக்கு பிரின்சஸ் கட் வர்றதுனால இந்த மாதிரி ஃபோல்டாக இருக்கிற இடத்த எனக்கு ஆப்போசிட்லேயும் ஓப்பனாக இருக்கிற இடத்த என்ன பார்த்து நான் அந்த மாதிரி வச்சுருக்கேன். கிளாத்தை வந்து இந்த மாதிரி வச்சதுக்கு பிறகு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக் சைடு நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த அளவை தான் நம்ம வச்சு ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணிக்கணும். பிரின்சஸ் கட் அப்படிங்கிறதுனால ஒரு சில பேர் வந்து பிரின்சஸ் கட்டில் வந்து பட்டி தனியாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஒரு மாதிரி அளவெடுப்பாங்க. இப்போ நான் கட்டிங் பண்ணுற அளவு பார்த்தீங்க அப்படின்னா பிரின்சஸ் வந்து பட்டி இல்லாமல் ஒரே சேஃபில் ஷோல்டர்லேருந்து இடுப்பு வரைக்கும் பிரின்சஸுடைய அளவு இருக்கிறதுனால பேக் சைடுடைய அளவு கிளாத்தை வந்து நம்ம வந்து அப்படியே வச்சுக்கலாம். இப்போ சரியான அளவில் இந்த மாதிரி வச்சுட்டு நமக்கு வந்து முன் கழுத்து வர்ற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் மட்டும் டாட் குறிச்சுக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் அளவு வந்து சரியான அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியை பேக் சைடுக்கு உண்டான அளவில் சரியான அளவில் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான அளவில் வந்து ஷோல்டரும் ஆம் பகுதியும் சைடு பக்கத்துலேயும் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். முதுகு பக்கம் வந்து ஒரே மாதிரி அளவில் நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ பேக் சைடு வந்து நம்ம மார்க் பண்ணதுக்கு பிறகு இந்த கிளாத்தை வெளியே எடுத்துடலாம். இதுக்கு பிறகு தான் நம்ம வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவுகளை நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ அளவு ப்ளவுஸை வந்து நம்ம பேக் சைடு மார்க் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி மடிச்சிருந்தோம் வெளிப்பக்கத்தை. இப்போ வந்து வெளிப்பக்கத்தை நம்ம வந்து உள் சைடாக இந்த மாதிரி உள்டாவாக நம்ம மடிச்சுக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் இந்த மாதிரி மடித்து நம்ம எடுத்ததுக்கு பிறகு முன்கழுத்து வரையணும் இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரி சரியான அளவில், அதாவது ஒரு கால் இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி நம்ம வந்து அளவு ப்ளவுஸை வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த முதுகு பக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடம் வந்து கரெக்டாக இந்த கிளாத்துடைய ஓரப்பகுதியும் முதுகுடைய ஓரப்பகுதியும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கணும். அடுத்தது வந்து நம்ம இந்த மாதிரி மேல் பக்கத்தை போட்டதுக்கு பிறகு இந்த ஆமுடைய கைப்பகுதி, ஆமுடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த மாதிரி கால் இன்ச்சுக்கு ஸ்டிச்சுக்கு அளவாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து சரியாக பார்த்தா தான் நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக வச்சுருக்கோமா அப்படிங்கிறது நம்மளால் யூகம் பண்ண முடியும். இப்போ வந்து இப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த கால் இன்ச்சுக்கு கேப் வந்து நமக்கு இருக்கணும். எக்ஸ்ட்ரா இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு கால் இன்ச் கேப் தெரிகிற மாதிரி மட்டும் இந்த ஆம் பகுதியை வச்சுக்குங்க. இப்போ இந்த இடம் கரெக்டாக இருக்குது, இந்த இடம் நமக்கு கரெக்டாக இருக்குது. அடுத்ததான் நம்ம வந்து இந்த கழுத்துடைய பக்கத்தை தான் சரியா இருக்கான்னு பார்க்கணும். இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது தான் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்கழுத்து வளைவு வந்து சொதப்பலாயிரும். அது எப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் பக்கத்துக்கு வச்சிருக்கோம் இல்லைங்களா, இப்படி ஆம் பகுதியும் முதுகு பக்கத்தையும் சரி பார்த்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மெதுவாக நம்ம வந்து ஃப்ரண்ட் பக்கத்துடைய கழுத்தை வந்து இப்படி பார்க்கணும். பார்த்துட்டு நம்ம வந்து இப்படியே வளைச்சு மார்க் பண்ணிடக்கூடாது. நம்ம வந்து இந்த ஆம் சைடு இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல விரலை வச்சு பிடிச்சிட்டு மெதுவாக இந்த மாதிரி பேக் சைடு வர கிளாத் நம்ம இழுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி மடங்கி, இது பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் மடங்கி இருக்கு. இந்த மாதிரி மடங்கி இருக்கிறது அல்லது சுருக்கமாக இருக்கிறது வந்து நம்ம கரெக்ட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம வந்து பேக் சைடு இப்படி மடித்து எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் சைடுடைய கழுத்து வளைவு வந்து அழகாக நீட்டாக கசகசப்பு இல்லாமல் தெரியுது இல்லைங்களா. இந்த சேஃபில் எங்கேயுமே சுருக்கம் இல்லாமல் நம்ம இருக்கும்போது தான் சரியான அளவுல இருந்து நம்ம மார்க் பண்ணணும். இப்போ வந்து முன்கழுத்துடைய சரியான அளவுக்கு வந்து ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிறேன். மார்க்கிங் பண்ணால் இப்போ ஒரு கால் இன்ச் வந்து ஊக்குப்பட்டியிலேருந்து ஸ்டிச்சிங்க்கு அளவாக கரெக்டான அளவில் இருக்குது. இப்போ முன்கழுத்து நம்ம மார்க் பண்ணினதுமே நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்துடலாம். எடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சரியான அளவில் வந்து கழுத்துடைய அளவு நான் வரைஞ்சிருக்கேன் இல்லைங்களா. இந்த இடத்துல இருந்து நம்ம ஸ்டிச்சிங்க்காக ஒரு கால் இன்ச் அளவு வந்து மார்க் பண்ணணும். இந்த மாதிரி கழுத்து பகுதியில் மட்டும் கொஞ்சம் வளைவு வந்துட்டாலும் நமக்கு என்னாகும் பார்த்தீங்கன்னா கழுத்துடைய சேஃப் வந்து நமக்கு மாறி போயிடும். அதனால முன்பக்க கழுத்துக்கு மட்டும் கவனமாக பொறுமையாக நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ இந்த மார்க்கிங் பண்ணினதுக்கு பிறகு பிரின்சஸுடைய அளவை வந்து நம்ம மார்க் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி அளவு பிளவுஸ்ல இருந்து பிரின்சஸ் கட்டு வந்து நமக்கு இந்த இடத்துல வந்திருக்கு இல்லைங்களா. பூக்கு மாற்றப்பட்டி ஸ்டிச் பண்ணியிருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு கால் இன்ச்சு கிளாத் இருக்கு இல்லைங்களா. இந்த நம்ம சரியான பிரின்சஸ் அளவு ஸ்டிச்சிங்ல இருந்து பட்டி பீஸை நம்ம ஸ்டிச் பண்ண இடம் வரைக்கும் எந்த அளவு இருக்குங்கிறத இந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம வந்து அளந்து பார்த்துக்கணும். நம்ம இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு மூணே முக்கால் இன்ச்சு இந்த பட்டியுடைய அகலம் வந்து கரெக்டாக மூணே முக்கால் இன்ச்சுக்கு நமக்கு வந்து இருக்குது. இந்த மூணே முக்கால் இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். இந்த மூணே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு பிரின்சஸ் அளவு வந்தது அப்படின்னா நீங்கள் பிரின்சஸுடைய கப் ஷேப்புடைய சென்டர் டாட்டுடைய அகலத்தை எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சரியான கிளாத்துடைய இடத்துல வந்து இந்த கரெக்டாக பிடிச்சிக்கலாம். பிடிச்சதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் பக்கத்தை நேராக இருக்கிற கிளாத்தில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னாலே இந்த வளைவு வந்து கரெக்டாக நமக்கு எத்தனை இன்ச்சு கேப்பில் நிற்கிது அப்படிங்கிறத பார்த்துட்டு கரெக்டாக வந்து பிரின்சஸுடைய சென்டர் டாட்டுக்கு நம்ம எந்த அளவு மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம கணிச்சிடலாம். ஏன்னா இப்போ சென்டர் டாட் மூணு டாட்டு பிடிக்கிற ப்ளவுஸில் வந்து ஈஸியாக சென்டர் டாட்டுடைய அளவை வந்து நீங்கள் மார்க் பண்ணுவீங்க. இதே வந்து பிரின்சஸ் ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸாக கொடுத்தா நீங்கள் வந்து சென்டர் டாட்டுடைய அகலத்தை வந்து இந்த மாதிரி தான் மார்க் பண்ணணும். இந்த கேப் வந்து நமக்கு எத்தனை இன்ச்சில் இருக்குது அப்படிங்கிறத இப்படி மார்க் பண்ணோம். இப்போ இந்த கேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒன்றரை இன்ச்சுக்கு கேப் வருது. இந்த ஒன்றரை இன்ச்சு நம்ம எந்த இடத்துல மார்க் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணே முக்கால் இன்ச் நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒன்றரை ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி ரெண்டு மார்க்கிங் பண்ணிக்கலாம். ரெண்டு மார்க்கிங் பண்ணினதுக்கு பிறகு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடத்துல நமக்கு இங்கிருந்து ஸ்ட்ரெயிட்டாக போய் முடியுது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த நீளத்தை வந்து நம்ம கனெக்ட் பண்ணணும். இப்போ பிரின்சஸுடைய வளைவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு இன்ச்சில் நமக்கு வந்து வளைவாயிருக்கு. இந்த சென்டர் கோடு வந்து கரெக்டாக அஞ்சு இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து பஸ்டுடைய பாயிண்ட்டுடைய இடம். இப்போ இந்த இடத்த நம்ம மார்க் பண்ணினதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதி வருது இல்லைங்களா, இந்த ஆம் பகுதியில் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு வந்து குழிவாக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு குழிவாக மார்க் பண்ணினதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வர இடம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு அஞ்சு இன்ச்சுக்கு நீங்கள் பாயிண்ட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து பிரின்சஸுடைய இந்த ஆம் பகுதியிலேருந்து வர இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வளைவு கொடுத்துட்டு இந்த சென்டர் கோடு இருக்கு இல்லைங்களா, அந்த கோட்டை நோக்கி நம்ம வந்து இப்படி ஒரு கோடு கொடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம லைன் வரைஞ்சதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷோல்டர்லேருந்து கரெக்டாக சென்டர் பாயிண்ட்டுடைய பஸ்ட் பாயிண்ட் வந்து கரெக்டாக இருக்காங்கிறது இந்த மாதிரி நம்ம அளந்து பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சில் இருக்குது. அப்போ வந்து பாயிண்ட்டுக்கு வந்து சரியான அளவில் பிரின்சஸுடைய அளவை வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் சென்டர் பாயிண்ட்டுக்கு. இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டாக மார்க் பண்ண இடத்துக்கு வந்து இந்த மாதிரி தான் நம்ம வந்து வளைக்கணும். அதாவது சிம்பிளாகவே நம்ம வந்து இந்த மாதிரி வளைச்சிடணும். இப்போ ரெண்டாவதாக நம்ம டாட் குறிச்சோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் வளைவு கொடுத்து ஒரு திலகம் சேஃப் வர்ற மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி வளைவு கொடுத்து கட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த சேஃப் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பஸ்டுடைய இந்த சென்டர் பாயிண்ட் இடத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகா சேஃபாக நமக்கு வந்து பஸ்டுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து தூக்காம துணி லூஸ் இல்லாம கச்சிதமா நமக்கு வந்து பிரின்சஸ் கட்டுடைய அமைப்பு வந்து இருக்கும். இதை வந்து நீங்க ஸ்ட்ரைட்டா கூட இந்த மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணலாம். ஆனா இந்த மாதிரி வெளி சைடில் நம்ம ஸ்ட்ரைட்டா கோடு போட்ட மாதிரி இந்த சைடும் போட்டோம் அப்படின்னா அந்த கப் ஷேப் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து பஸ்ட்டை வந்து அழுத்தி பிடிச்ச மாதிரி இருக்கும். இதே நம்ம வந்து சேஃப் கொடுத்து கட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து பஸ்ட்டுக்கு கிளாத்துடைய ஸ்பேஸ் வந்து கரெக்டாக பஸ்டுடைய சைஸுக்கு நமக்கு வந்து இந்த சேஃப்லேயே கரெக்டாக இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் போடும்போது நமக்கே வந்து டாட் வச்சு போடுற ப்ளவுஸை விட பிரின்சஸ் ப்ளவுஸ் போடுறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். பிரைஸு இல்லாமையும் நம்ம வந்து இந்த பிரின்சஸ் கட்டு வந்து பயன்படுத்துகிற மாதிரி ப்ளவுஸோடைய அமைப்பு வந்து இருக்கும். பிரின்சஸுடைய மார்க்கிங் முடிஞ்சதுக்கு பிறகு முக்கியமாக நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு மூணு இன்ச்சை மார்க் பண்ணியிருக்கு இல்லைங்களா. அப்போ வந்து நமக்கு இந்த மூணு இன்ச்சு கிளாத் வந்து இந்த சைடில் தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ எப்படி மார்க் பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸில் கரெக்டாக பிரின்சஸுடைய ஸ்டிச்சிலிருந்து உள் துணியோடைய லாஸ்ட் வரைக்கும் எந்த அளவுக்கு கிளாத் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆறு இன்ச்சுக்கு இருக்குது. இந்த மூணாவது மார்க்கிங்ல இருந்து நம்ம வந்து கரெக்டாக ஒரு ஆறு இன்ச்சுக்கு முன் பக்கத்துக்கு இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணணும். இந்த ஆறு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கிறத இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, இந்த சுற்றளவுல வந்து ஒரு இந்த இடத்துல வந்து நம்ம கட் பண்ணிட்டு ஸ்டிச்சிங் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து நமக்கு ஒரு ஆஃப் இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்கு கிளாத் போயிடும். அதனால அந்த ஆஃப் இன்ச் வந்து இந்த லாஸ்ட்ல சரியான அளவுல இருந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணிட்டு இந்த ஆஃப் இன்ச்ல இருந்து அப்படியே நம்ம வந்து இந்த ஆறு இன்ச்சை இங்கிருந்து இங்க ஆறு இன்ச் நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி டச் பண்ணிக்கணும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ வந்து இந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து நம்ம மார்க் பண்ணல அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறம் சைடு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா முன்பக்க அளவு துணிக்கும் பேக் சைடு துணிக்கும் மேலே கீழே வித்தியாசம் வரும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கோ அல்லது இடுப்புடைய சுற்றளவு வர இடத்துல பார்த்தீங்கன்னா உள் துணிக்கு வந்து நமக்கு கிளாத்தே இல்லாமல் போயிடும். அதனால் பிரின்சஸ்க்கு கட் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த லாஸ்ட் இடத்த எப்படி நம்ம மார்க் பண்ணுறதுங்கிறதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிற கிளாத்தை கட் பண்ணி தனியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி சரியான அளவுலேருந்து ஸ்டிச்சிங்காக ஒரு கால் இன்ச்சு சேர்த்து நம்ம வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல தான் கரெக்டாக வந்து நம்ம கட் பண்ணணும். இந்த மாதிரி கட் பண்ணினதுக்கு பிறகு நம்ம இந்த மாதிரி முன் பக்கத்தை தனியாக எடுத்ததுக்கு பிறகு தான் இந்த சென்டரில் நம்ம பிரின்சஸ்க்கு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த அளவு கிளாத்தை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு பிறகு இந்த வளைவை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சைடு கரெக்டான அளவில் இருக்கணும், ஒரு சைடு வந்து திலகம் சேஃபில் நம்ம வந்து வளைச்சி கட் பண்ணணும். இப்போ நம்ம கட் பண்ணது எடுத்ததுக்கு பிறகு இந்த முன் கழுத்து பக்கம் வருது இல்லைங்களா, சப்போஸ் பேக் சைடில் வந்து நீங்கள் ஊக்கு வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முன் பக்கத்தை வந்து இதே மாதிரி இப்படியே பிளைனாக விட்டுட்டு கழுத்து சைடை வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பக்கத்தில் ஊக்கு வைக்கிறதுனால சரி பாதியாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி கிளாத்தை வந்து சேர்த்து வச்சுக்கலாம். நம்மளுடைய பிரின்சஸ் கட்டிங் வந்து இவ்வளோதான். இனி இந்த கிளாத் அப்படியே நம்ம வந்து மெயினான ப்ளவுஸ் கிளாத் மேலே வச்சுட்டு ஸ்டிச்சிங்க்காக சுற்றி வர கால் கால் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி கட் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். ப்ளவுஸ் துணியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்டர் வர இடத்த ஃபஸ்ட்டு வந்து கைப்பகுதிக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நாலாக மடித்து வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கைப்பகுதியை வந்து இந்த மாதிரி ஏற்கனவே நம்ம வந்து லைனிங் கிளாத்தில் ஒரு ஸ்டிச்சுக்காக நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுருக்கிறதுனால ப்ளவுஸுடைய துணியும் லைனிங் துணியும் ஒரே அளவில் இருக்கிற மாதிரி இந்த சுற்றி வர ஆம் பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து ஒரு பாயிண்ட்டோ அல்லது ரெண்டு பாயிண்ட்டு அல்லது கால் இன்ச் கேப்பில் வந்து நம்ம இந்த மாதிரி கைப்பகுதி வந்து கட் பண்ணிக்கலாம். புதுசாக நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா சுற்றி வர கால் இன்ச் எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுட்டீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து கைப்பகுதியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் இருக்கிற அப்படியே ஆப்போசிட் சைட்லேயும் ஒரு பார்டர் இருக்கு இல்லைங்களா, இந்த பார்டர் இருக்கிற இடத்த ரெட்டையாக இந்த மாதிரி மடித்து சுருக்கம் இல்லாமல் கிளாத்தை வந்து நம்ம போட்டுக்கலாம். பார்டர் பக்கத்தை கீழ் பக்கமாக இருக்கிற மாதிரி நம்ம வச்சுட்டு நம்ம கட் பண்ண பேக் சைடு கிளாத் இருக்கு இல்லைங்களா, இந்த கிளாத் வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆஃப் இன்ச்சுக்கா ஒரு இன்ச்சுக்கு எத்தனை இன்ச்சுக்கு மடித்து ஸ்டிச் பண்ணுவீங்களோ அந்த அளவு வந்து மெயினான ப்ளவுஸ் கிளாத்தில் வந்து நம்ம விட்டதுக்கு பிறகு தான் இந்த லைனிங் கிளாத்தை வந்து மேலே வந்து இந்த வைக்கணும். நான் வந்து ஒரு இன்ச்சுக்கு மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக மெயின் ப்ளவுஸில் வந்து நான் கிளாத்தை விட்டுருக்கேன். இப்போ இந்த மாதிரி விட்டதுக்கு பிறகு ப்ளவுஸுடைய பேட்ச் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா இந்த கழுத்து பகுதியை வந்து நம்ம கட் பண்ண வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி சுற்றி வர ஆமுடைய பகுதி வந்து சரியாக நம்ம கட் பண்ணி சைடும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதுவே வந்து நீங்கள் பைப்பிங் தான் வைக்கிறீங்க அல்லது நார்மலான ப்ளவுஸு நார்மலான கழுத்து வச்சு ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வந்து லைனிங் கிளாத்தை விட ஒரு கால் இன்ச் மட்டும் மெயின் கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பைப்பிங் வச்சு தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். அதனால் லைனிங் ப்ளவுஸோட ஒரு கால் இன்ச்சுக்கு மட்டும் மெயின் கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் வந்து கிளாத் கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து பேக் சைடு கிளாத்தை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் இந்த மாதிரி சுருட்டி நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு கசகசன்னு இல்லாமல் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நீட்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிராஸாக இருக்குது இல்லைங்களா, இந்த கிராஸாக இருக்கிற இடத்த வந்து நம்ம பிரின்சஸ் கட்டு நம்ம பண்ணோம் இல்லைங்களா, சைடு வளைச்சு இந்த வளைச்சு கட் பண்ண இடத்துக்கு நம்ம வந்து லைனிங் கிளாத் தான் நேர் கட்டிங் பண்ணியிருக்கிறோம். மெயின் கிளாத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கிராஸ் கட்டிங் தான் பண்ண போகிறேன். இந்த இடத்துக்கு இந்த கிளாத் வந்து சரியாக இருக்குது. ஆனால் நம்ம வந்து சென்டர் கிளாத்தை வச்சோம் அப்படின்னா இன்னும் வந்து இந்த ஸ்பேஸ் எல்லாம் வந்து நமக்கு வேஸ்ட் ஆகாமல் கட் பண்ணலாம். அதனால இந்த கிளாத்தை எடுத்துட்டு இந்த பிரின்சஸ் நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, இந்த பிரின்சஸ் கிளாத்தை வந்து நான் வந்து இந்த இடத்துல ஸ்பேஸை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக இந்த கிளாத்தை இந்த மாதிரி வச்சு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். நம்ம எப்பவுமே வந்து லைனிங் கிளாத் கட் பண்ணி முடிச்சதுமே மெயின் கிளாத்தில் வச்சு கட் பண்ணும்போது கிளாத் வந்து துணி வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து லைனிங் கிளாத்தை வச்சு பழகணும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா நமக்கு மெயின் துணி வந்து எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் பேட்ச் ஒர்க் ஆகட்டும் அல்லது நாட் வைக்கிறதுக்காகட்டும் ஹேங்கிங் ஸ்டிச் பண்ணுறதுக்காகட்டும் கிராஸ் பீஸ் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்காகட்டும் நமக்கு வந்து அதுக்கு எல்லாத்துக்குமே கிளாத்து தேவைப்படும். அதனால் எப்போவுமே வந்து மெயின் கிளாத்தை வந்து நம்ம கசகசன்னு போட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு கிளாத்தையும் வந்து வச்சு வச்சு பார்த்துட்டு எந்த இடத்த வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம கிளாத்தை வந்து கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சதுக்கு பிறகு தான் நம்ம வந்து கிளாத்தை கட் பண்ணணும். சரியான அளவுல இருந்து ஒரு கால் இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இப்போது சென்டர் பகுதி பார்த்தீங்கன்னா நான் நேராக தான் வச்சு கட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரின்சஸுடைய சென்டர் பக்கத்தை லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ண கிளாத்தை இந்த மாதிரி நான் சுருட்டி எடுத்துக்கிறேன். அடுத்ததாக வந்து இன்னும் மிச்சம் இருக்கிற கிளாத்தை வந்து இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி பிரின்சஸ்க்கு நம்ம வளைச்சு கட் பண்ணோம் இல்லைங்களா, இந்த கிளாத்தை வந்து நேராக கட் பண்ணாமல் இந்த கிளாத்தை தான் நம்ம வந்து கிராஸாக கட் பண்ணணும். ஏன்னா இந்த கிளாத் நீங்கள் கிராஸாக கட் பண்ணுறதுல தான் கப் ஷேப் வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் பார்த்தீங்கன்னா சுருக்கம் இல்லாமல் ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். ஸ்டிச் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பிரின்சஸ் ஸ்டிச்சிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியே தெரிகிற இடம் வந்து சுருக்கம் இல்லாமல் ஸ்டிச் பண்ணும்போது கப் ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நைஸாக நீட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி வளைச்சு கட் பண்ணுற பிரின்சஸ் கட்டிங்கை வந்து கிராஸாக நம்ம வந்து கிளாத்தை வச்சு கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கிளாத்தும் இழுத்து கொடுக்கும், அதே மாதிரி ஸ்டிச்சிங் உடைய ஃபினிஷிங்கும் நல்லா இருக்கும். இப்போ கிளாத்தை விட ஒரு கால் இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் வந்து கிளாத்தை கட் பண்ணிக்கிறேன். நம்ம பிரின்சஸ் கட்டிங் வந்து முழுவதுமே முடிஞ்சுது. இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத்தையெல்லாம் வந்து இந்த மாதிரி லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் வந்து இந்த மாதிரி சுருட்டி எடுத்துக்கலாம். மெயின் கிளாத்தையெல்லாம் நம்ம கட் பண்ணதெல்லாம் எடுத்தாச்சு. லைனிங் பிரின்சஸ் கட்டிங் வந்து முடிஞ்சது. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.